எவ்வளவு நேரம் ஆச்சு? டீ எங்கடி?
நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? உங்க அம்மா சும்மா தானே இருக்கிறாங்க. அவங்கள போய் டீ போட சொல்ல வேண்டியதானே?
ஐ- ஐயோ, டீ கேட்டது தப்பா போச்சு. காலையிலே ஆரம்பிச்சிட்டேன்.
இவங்கள சொன்னா மட்டும் கோவம் வந்துடும். காண போன காட்டுல வீட்ல இருந்து வேலை வாங்குங்க. எல்லாம் என் தலை எழுத்து. ஒரு வேலையை பார்க்கறது இல்ல.
ஏன் டீ புலம்புற? வயசானவங்க அப்படித்தான், குழந்தைங்களை பாத்துக்கிறாங்களே, அது போதாதா உனக்கு?
ஆமா ஆமா, பிள்ளைங்களை செல்ல கொடுத்து கெடுக்கிறாங்க. ஏதாவது என் பேச்ச கேக்குதா? டேய், ஸ்கூலுக்கு கிளம்பணும், கிளம்புங்க.
கொஞ்ச நேரம் தாத்தா பாட்டி கூட விளையாடுறோம்மா.
கொஞ்ச நேரம் தாத்தா பாட்டி கூட விளையாடுறோம்மா. போதும் போதும், ஸ்கூலுக்கு கிளம்புங்க.
பாய் தாத்தா பாட்டி.
பாய், போயிட்டு வாங்க. நான் சொல்றது முதல்ல கேட்க போறீங்களா இல்லையா?
நீ சொல்றத நான் கேட்கணுமா? நான் சொல்றத நீ கேப்பியா?
முதல்ல உங்க அம்மாவை போய் சூ முதியோர் இல்லத்துல சேர்க்க போறீங்களா இல்லையா?
ஐயோ, சேர்த்து தொலைகிறேன். அம்மா அப்பா, எங்களை என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை நான் முதியோர் இல்லத்துல சேர்க்க போறேன்.
பரவாயில்லப்பா, நாங்க இருந்துக்கிறோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்க அப்பா அம்மா முதியோர் இல்லத்துல சேர்க்க வந்திருக்கோம்.
சேர்க்கலாம். இது ஒரு சைன் போட்டு விட்டுட்டு போயிருங்க.
அம்மா அப்பா பத்திரமா இருந்துக்கங்க.
நாங்க பத்திரமா இருந்துக்கிறோம்ப்பா.
Teachers.
Good Morning. Very good morning student, sit down. Okay, இன்னைக்கு நாம மரங்களை பற்றி, மரங்களால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு ஒரு ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். ஓகேவா?
Okay miss.
மரம் இருந்தால்தான் மழை பெய்யும். மரம் ம- அன்னரிப்பை போக்கலாம். சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கும். மண்ணா கா- மர மரமால் ஜ- ஜன்னல், கதவு, டேபிள் பல பொருட்கள் செய்யலாம். அது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் ஒரு சிறந்த பாடத்தை கற்றுத்தருது. ஒரு அஹ், நம்ம குடும்பத்திலும் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, குழந்தைகள் என எல்லாரும் ஒற்றுமையாய் இருக்கணும். என்ன அது?
அது என்ன பாடம் மிஸ்?
இப்ப நம்ம செய்ய போற ஆக்டிவிட்டில இருந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அங்க வாங்க.
கியாங் கியாங் குருவினா, கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா, கியாங் கியாங்கோ. நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவினா, சின்ன குருவினா, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன் தரமாட்டேன், சின்ன குருவிக்கு சின்ன குருவிக்கு மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன், மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கியாங் கியாங் குருவினா, கியாங் கியாங்கோ, கியாங் கியாங் குருவினா, கியாங் கியாங்கோ. முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவினா சின்ன குருவினா, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன் தரமாட்டேன். சின்ன குருவிக்கு சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவினா சின்ன குருவினா, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தரமாட்டேன் தரமாட்டேன். சின்ன குருவிக்கு சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. கியாங் கியாங் குருவினா கியாங் கியாங்கோ. அலமரமே அலமரமே சின்ன குருவினா சின்ன குருவினா, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
தருவேனே தருவேனே. சின்ன குருவிக்கு சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே. மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் பெய்தது, அதோ பாவம் நெல்லி மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் பெய்தது, அதோ பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் பெய்தது, அதோ பாவம் வாழை மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் பெய்தது, கருணை உள்ள ஆலமரம் நிமிர்ந்து நின்றது, தலை நிமிர்ந்து நின்றது.
Okay, very good. இப்போ நம்ம பண்ண ஆக்டிவிட்டிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? Very good. இப்போ நம்ம பண்ண ஆலமரத்துலேருந்து நீங்கள் என்ன கண்டுக்கிட்டீங்க?
அந்த ஆலமரம் வந்து சின்ன சிட்டுக்குருவிக்கு இடம் கொடுத்ததுங்க மிஸ். ஆனா மத்த மரங்கள் எதுவுமே கொடுக்கலைங்க மிஸ்.
வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டேன். மற்ற மரம் எதுவும் அந்த சிட்டுக்குருவிக்கு இடம் கொடுக்கல. அந்த ஆலமரம் மட்டும் அந்த சிட்டுக்குருவிக்கு இடம் கொடுத்துச்சு. அந்த ஆலமரம் அந்த சிட்டுக்குருவிக்கு இடம் கொடுத்து அந்த ஆலமரமும் சந்தோஷமா இருந்துச்சு, அந்த சிட்டுக்குருவியும் சந்தோஷமா இருந்துச்சு, சிட்டுக்குருவியும் சந்தோஷமா இருந்துச்சு. Okay, very good, thank you. எல்லாரும் வீட்டுக்கு போகலாம்.
தாத்தா பாட்டி எங்க இருக்கீங்க?
வந்த உடனே தாத்தா பாட்டியா? வாய மூடுங்க. அவங்களாம் இல்ல, அவங்களெல்லாம் முதியோர் இல்லத்துல சேர்த்தாச்சு. போய் படிங்க போங்க.
அப்பா அப்பா.
என்னம்மா?
தாத்தா பாட்டி எங்கப்பா?
அவங்கள முதியோர் இல்லத்துல சேர்த்தாச்சுமா.
இன்னைக்கு எங்க மிஸ் என்ன பாடம் நடத்துனாங்க தெரியுமாப்பா?
என்ன படமா நடத்துனாங்க?
ஆலமரம் தெரியுமாப்பா?
பேசாம இரு. ஆலமரம் வேப்ப மரம்னு கதை சொல்ல வந்துட்டா.
எல்லா உயிர்களுக்கும் இடம் கொடுத்து சந்தோஷமா பார்த்து கொள்கிறது. அந்த ஆலமரம் போல நம்மளும் ஒற்றுமையா இருக்கணும்ப்பா. நம்ம வீட்ல ஆலமரம் போல் இருந்தது யாருப்பா?
நம்ம தாத்தா தான்ப்பா.
அப்ப நம்ம தாத்தாவை இப்படி அனாதையே விடலாமாப்பா? நம்ம எல்லாரும் உங்களோட கிளைகள் தானப்பா. மரம் இல்லாத கிளை ஏதுப்பா?
மன்னிச்சிடுப்பா. ரேகா, திரும்பி வா, போய் கூட்டிட்டு வரலாம்.
சாரிங்க, மன்னிச்சிடுங்க. வாங்க போய் கூட்டிட்டு வரலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
எங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போக வந்திருக்கோம்.
ஐயா, அம்மா வாங்க. இது உங்க மகன் கூப்பிட வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்.
அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க.
பரவாயில்லப்பா.
ஐ, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க.
ஐ தாத்தா பாட்டி வந்துட்டாங்க.
ஐ ஜாலி.
ஐ ஜாலி.
இந்த சந்தோஷத்தை கொண்டாட நம்ம ஒரு மரம் நடுவோமா?
சரி பாட்டி. ஐ, இந்த மரம் ரொம்ப நிழலா இருக்கு. இங்கேயே கொஞ்ச நேரம் உட்கார்.
ஐ, இன்னைக்கு நம்மளுக்கு லாபம் தான். இந்த மரத்தை நம்ம வெட்டிடுவோம்.
ஐயோ, மூச்சு விட முடியல.
ஐயோ,
பாப்பா, பாப்பா, எந்திரி பாப்பா.
நாங்க வச்ச மரத்தை இப்ப நீங்க வெற்றி.
பாப்பா, பாப்பா.
இப்ப பரவாயில்லையா பாப்பா?
மரம் இல்லாட்டி காற்று இல்லை, எப்படி வாழ்வீங்க?
பாட்டி, இவங்களா என்ன மாட்டிட்டு போறாங்க?
அதுவாடா பேரண்டி, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படித்தான் ஆக்சிஜன் சிலிண்டரை மாட்டிக்கொண்டுதான் போகணும். மரம் நடுவோம், மழை பெறுவோம்.
மரம் நடுவோம்.
மரத்தை வெட்டாதீர்கள், காற்றை காசு கொடுத்து வாங்காதீர்கள். ஒற்று ஆலமரமாய் இருப்போம், ஒற்றுமையாய் வாழ்வோம். நன்றி.